வணக்கம், நான் ALP ஜோதிடர் ரகுபதி, கோவில்பட்டி. வரும் ஜூலை மாதம் 5ஆம் தேதி சேலம் மாநகரில் தொங்கும் பூங்கா திருமண மண்டபத்தில் வைத்து சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடைபெற இருக்கு. இது யார் நடத்துகிறாங்க அப்படின்னா, அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தின் சார்பாகவும் உற்சவா கிரியேஷன்ஸின் சார்பாகவும் இந்த ஹோமம் நடைபெற இருக்கு. இந்த ஹோமத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், நீண்ட நாளாக திருமணம் தடைபடுறவங்களுக்கும் நல்ல வரன் அமைந்திடவும், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்கவும், கடன் தொல்லைகளால் அவதிப்படுறவங்க அந்த கடன் சுமையிலிருந்து வெளியில் வர்றதுக்கும், தோஷங்கள் அதிகமாக இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த தோஷ நிவர்த்திக்காகவும் இந்த ஹோமம் நடத்தப்படுது. இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னா, திருமணத்துக்கு வரன் பார்க்குறவங்க நல்ல வரன் அமைஞ்சிடவும், திருமண தடை தாமதமாகுது அப்படிங்கிறவங்களுக்கு, கணவன் மனைவி பிரச்சனைகள் உள்ளவங்களும் கடன் சுமை உள்ளவங்களும் தோஷ நிவர்த்திக்காகவும் இந்த யாகத்தில் கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லை, அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் ஒவ்வொரு மாநகர்லேயும் ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் கலந்துக்கிட்டு நிறைய பேர் பயன்பெற்றுக்கிறாங்க. அந்த மாதிரி கடந்த வருடம் டிசம்பர் மாதம் கோயம்புத்தூரில் நடைபெற்ற சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்துக்கிட்ட எனக்கு என்னுடைய 2 குழந்தைகளுக்கும் திருமணம் தாமதமாயிட்டு இருந்தது. அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்ட விட்டு கடந்த மார்ச் மாதம் என்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெற்றது. அது மட்டும் இல்லை, அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்ட நிறைய பேர் எனக்கு தகவல் கொடுத்தாங்க. இப்போ சமீபத்தில் அவங்களுக்கு திருமணத்துக்கு நிச்சயார்த்தமெல்லாம் ஆயிருக்கு. வரும் காலங்களில் திருமண தேதிகளும் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தின் சார்பாக நடைபெற இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் சேலம் மாநகரம் அதன் சுற்று வட்டார பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் கலந்துக்கிட்டு பலன் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறேன். இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறதுக்கு முன்பதிவு அவசியம். முன்பதிவு செய்துக்குங்க. இந்த ஹோமத்தில் கலந்துக்கிற வர்றவங்களுக்கு காலையும் மதியமும் உணவு ஏற்பாடு செய்து தரப்படுது. அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.